அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை அல்லாஹ்விடத்தில் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். இறைவா, இப்ராஹிம் அலைஹி வஸல்லம் அவர்களை ஹலீலுல்லாவாக ஆக்கினாய், இஸ்மாயில் அலைஹி வஸல்லம் அவர்களை தபீஹுல்லாவாக ஆக்கினாய், மூசா அலைஹி வஸல்லம் அவர்களை கலீமுல்லாவாக ஆக்கினாய், ஈசா அலைஹி வஸல்லம் அவர்களை ரூஹுல்லாவாக ஆக்கினாய், நூஹ் அலைஹி வஸல்லம் அவர்களை நஜியுல்லாவாக ஆக்கினாய், என்ன என்ன ஆக்கினாய், எனக்கு என்ன சிறப்பு கொடுத்திருக்கிறாய் என்பதாக பெருமானார் கேட்கிற பொழுது அல்லாஹ் சொல்லுவான், நபியே நாயகமே, அனைத்து நபிமார்களை விடவும் உங்களுக்குத்தான் அதிகமான சிறப்புகளை கொடுத்திருக்கிறோம். குல்லமா துகிருத்து துகிருத்தமாயி, என் பெயர் கூறப்படுகிற இடமெல்லாம் உங்களுடைய பெயரும் சேர்த்தே கூறப்படும். இதுதான் அனைத்து நபிமார்களை விடவும் உங்களுக்கான சிறப்பு என்பதாக அல்லாஹ் சொல்லுவான். எனவே அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹுவின் பெயரை கூறக்கூடிய எல்லா இடங்களிலும் ரசூலையும் சேர்த்தே கூறுகிறோம் அல்லவா? இதுதான் பெருமானாரினுடைய அந்தஸ்து.